வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. பாராளுமன்றத்தில் அடித்து துவைத்த அர்ச்சுனா. நேற்று அவருக்கு அங்கே பர்மிஷன் கொடுக்கவில்லை. இன்றைய காலையிலே அவருக்கு பர்மிஷன் கொடுத்திருந்தார்கள். காரசாரமாக காரி துப்பிவிட்டார். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையை பற்றியும் சத்தியமூர்த்தியை பற்றியும் மிகவும் கடுமையாக கண்டித்து பேசியிருக்கின்றார். இதை சுகாதார அமைச்சு எப்படி எடுக்கப் போகின்றது, அர்ச்சுனாவிற்கு நடந்த அநியாயத்தை எப்படி பாராளுமன்றம் கையாளப் போகின்றது? ஏனென்றால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரை நீதிமன்ற தடை எவ்வளவு தூரம் அது வேலை செய்யும் என்று தெரியவில்லை. அதை எப்படி பார்க்கப் போகின்றது என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழ் அரசியல்வாதிகளில் இப்படி துணிவும் தைரியமும் உள்ளவர் யாராவது உண்டா? இப்படி துடிப்பான இளைஞர்களை நாங்கள் அடையாளம் காண வேண்டும். வெள்ளவேட்டி கள்ளர்களை விட்டுவிட்டு துடிப்பான இளைஞர்களை அடையாளம் கண்டு பாராளுமன்றத்திற்கு அனுப்புவதன் மூலமாக நாங்கள் தொலைத்த ஏமாற்றப்பட்ட எங்களுடைய அதிகாரங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால் கதைக்கிறதற்கு துணிவு வேண்டும், தைரியம் வேண்டும். அந்த தைரியம் அர்ச்சுனா ராமநாதனிடம் இருக்கின்றது. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், உலகம் பார்த்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு இவர் பேசுகின்ற ஒவ்வொரு பேச்சுக்களும் உலக நாடுகளும் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கின்றது. தைரியமான ஒரு மனிதன், எந்த பாதுகாப்பும் இல்லாமல் தன்னந்தனியாக தானே காரோட்டி கொண்டு போய் தானே வந்து தானே பேசி சென்று இப்படியான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுக்கு கிடைத்தது ஒரு பொக்கிஷம் என்றுதான் நான் சொல்ல முடியும். ஆரம்பத்திலேயே நான் ஆதரித்த ஒருவன். இடையிலே சில சில சர்க்கல்கள் வந்ததால் அந்த பிரச்சனைகள் நடந்தது. ஆனால் இப்பொழுது நாங்கள் பார்க்கும் பொழுது ஒரு சிறந்த பாராளுமன்ற உறுப்பினரை நாங்கள் பெற்றிருக்கின்றோம் என்று மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.